கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே போதக சிட்சையே ஜீவ வழி என்று எழுதியிருக்கிறது. ஆம், சிட்சையை அநேகர் நாம் விரும்புவதில்லை. வேதத்திலிருந்து வேத வசனத்தின் மூலமாக நம்மை சிட்சிக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு ஜீவ வழியை உண்டு பண்ணுகிறது. ஆம், இன்றே போதக சிட்சைக்குரிய வேத வசனங்களை உங்களுக்கு தெரியப்படு வரும்போது அதுக்கு கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை ஜீவ வழியை பெற்று அனுபவிக்க கர்த்தர் உங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இன்றைய நாட்களிலே அநேகர் சிட்சையை விரும்புவதில்லை. ஆனால் சிட்சை ஜீவ வழியை கொடுக்கும் என்று வேதத்தில் எழுதின வார்த்தையின்படியே சிட்சையை, போதக சிட்சையை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து உம்முடைய சாயலாக மறுரூபமாக்கப்பட்டு ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.